அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல்லாகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ரமலானினுடைய இருபத்தி ரமலானினுடைய இருபத்தி நாலாவது நாளான இன்று சான்றோர் பாடசாலையினுடைய இருபத்தி நாலாவது வகுப்பிலே வாலைக்கும் சலாம் எளிமையான வாழ்வு என்ற தலைப்பின் கீழ் இமாம் ஹசன் அல் பஸ்ரி ரஹிமவுல்லா அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் பல மக்களை பார்த்திருக்கின்றேன், மடித்து வைக்கக்கூடிய அளவுக்கு ஆடை அவர்களிடத்தில் இருந்ததில்லை. தூங்கும்போது தங்களுக்கும் பூமிக்கும் இடையில் விரிப்புகள் எதுவும் விரித்ததில்லை. தங்களது வீட்டில் ஒரு குறிப்பிட்ட உணவை செய்யும்படி அவர்கள் கட்டளையிட்டதில்லை. அவர்களில் ஒருவர் சாப்பிட்டாலும் வயிறு நிரம்புவதற்குள் நிறுத்திக் கொள்வார். அவங்க சொல்றாங்க, மேலும் ஒருவர் வயிறு நிரம்ப உணவு உண்பதை விட அந்த உணவை நாய்க்கு போடுவது மேல் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நல்லோர்களுடைய அந்த கருத்து என்னன்னா, சான்றோர்கள் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். அதை இமாம் இந்த கூற்றின் மூலமாக கண்முன் கொண்டு வருகிறார்கள். கொஞ்சம் நமது வாழ்க்கையை இவர்களுடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்தால், எப்போதும் சொகுசான வாழ்க்கை, விருப்பமான உணவு, ஆடம்பரமான பொருள் என்று நமது வாழ்வு மாறியிருக்கிறது. சொர்க்கத்தில் அனுபவிக்க வேண்டியதை இங்கேயே அனுபவிக்க ஆசைப்படுவது போல நமது வாழ்க்கை இருக்கிறது. ஆனால் உலக வாழ்க்கையில் தான் அதிக நாட்டம் நாம கொண்டிருக்கிறோம். வசதியான வாழ்க்கையை அதிகம் விரும்புகிறோம், ஆடம்பரமான பொருளை ஆசைப்படுறோம். ஆனால் அந்த நல்லோர்கள் மறுமைக்காக வாழ்ந்தார்கள். உலகத்தை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. உலகத்தையும் அதனுடைய வசதிகளையும் மதிக்கல. ஒன்றுக்கு அதிகமான இரண்டு ஆடைகள் கூட அவர்களிடத்தில் இருந்தது கிடையாது. தூங்குவதற்கு விரிப்பை கூட அவர்கள் எதிர்பார்த்ததில்லை. வயிறு நிரம்ப சாப்பிட்டதும் இல்லை. உணவுக்கு மேலாக அவர்கள் எதையும் ஆசைப்பட்டதில்லை. அதற்கு காரணம் என்னன்னா, இவர்கள் இதையெல்லாம் தங்கள் மீது ஹராமாக்கி கொண்டார்களா அப்படின்னா அப்படி இல்லை. அவர்கள் மறுமையினுடைய பக்கம் கவனம் செலுத்தியதுனால உலகத்தின் பக்கம் கவனம் செலுத்தல. சொர்க்க இன்பங்களின் மீது அவர்கள் ஆசை கொண்டதுனால இந்த உலக வசதிகளின் மீது அவர்கள் அவருடைய மனம் அதை விரும்பவில்லை. மறுமையினுடைய அமல்களை அவர்கள் சேமிப்பதிலும் அவர்களுக்கு இருந்த அந்த தீவிரம் என்பது உலக காரியங்களை விட்டு முற்றிலுமாக அவர்களை திருப்பிவிட்டது. அவர்களிடத்தில் உலகம் விருப்பமற்ற ஒன்றாகத்தான் இருந்தது. உலக சுகம் என்பது வெறுக்கப்பட்ட ஒன்றாக இருந்தது. உலக இன்பம் என்பது அவர்கள் அதை ஒதுக்கினார்கள். விரும்பாத ஒன்றில் அவர்கள் கவனம் செலுத்துவது கிடையாது. நாட்டமில்லாத ஒன்றில் நமக்கு மனம் எப்படி போகும்? ஆசை இல்லாத ஒண்ணுல ஆர்வம் வருமா? வராது. ஏன்னா யார் எதை விரும்புகிறாரோ அதில் தான் அவர்கள் அதிகமாக கவனம் செலுத்துவார். யார் எதை நாடுவாரோ அதில் தான் அவரது மனம் ஈடுபடும். யார் எதை ஆசைப்படுவாரோ அவர் அதை அடையத்தான் என்ன செய்வார், ஆர்வம் காட்டுவார். ஆனால் இந்த நபித்தோல் நபிமார்கள், இறை தூதர்கள் உலகில் எப்படி வாழ்ந்தார்கள்? அவர்கள் எதை சாப்பிட்டார்கள், எதை ஆசைப்பட்டார்கள், எதில் கவனம் செலுத்தினார்கள், அவர்களது வீடு, உடை, உணவு, அந்த விரிப்பு எல்லாம் எப்படி இருந்தது?
ஒரு ஹதீஸை பாருங்க, இறை தூதருடைய வாழ்க்கையில இரண்டு நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டதில்லை. ஒரு நாளில் இரண்டு வேளை சாப்பிட்டது கிடையாது. இரண்டு மாதங்களாகியும் வீட்டில் சமைப்பதற்கு உணவுப் பொருட்கள் எதுவும் இருந்தது கிடையாது. பல நாட்கள் வீட்டில் தண்ணீரை தவிர உணவுகள் எதுவும் இருந்ததில்லை. விரிப்பில்லாமல் அவர்கள் தூங்குவதால் கட்டிலினுடைய அந்த கயிறுகள் நபி அவர்களுடைய அந்த பொன் மேனி இருக்குல்ல, அதை காயப்படுத்தியிருக்கு. அப்ப கனிமத்துகள், பொருள், போரில் கிடைத்த அந்த பொருட்கள் குவிந்தாலும் கூட அவற்றையெல்லாம் ஏழைகளுக்கு கொடுத்துருவாங்க. அன்பளிப்புகளையும் தேவையுள்ளவர்களுக்கு கொடுத்து உதவுனாங்க. ஆமா, இந்த இறை தூதருடைய வாழ்க்கையை பின்பற்ற நினைக்கக்கூடிய ஒருவர் மறுமையை மறந்த உலகவாசிகளினுடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பாரானா? இல்லை. நீண்ட பயணத்தில் இடையில் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ஒரு பயணி அந்த இடத்தில் சுகத்தை தேடுவாரா? தற்காலிகமாக தங்கக்கூடிய இடத்திற்கு வசதியை தேடுவாரா? தேட மாட்டார். இன்று உலக இன்பங்களில் நமது கவனம் அதிகமாக போயிட்டதுனால மறுமையை கவனிக்க நம்மளால முடியல. உலக வசதிகளில் நாம் பழகிவிட்டதனால் செல்வங்கள் எல்லாம் அதற்குத்தான் செலவழிக்கப்படுகின்றது. வசதியாக வாழ்வதற்காகவே சம்பாதிக்கிறோம். வசதிகளை கூட்டிக் கொண்டே போய் எவ்வளவு சம்பாதித்தாலும் அது பத்துவது கிடையாது. ஹலாலான வழியில் வரும் சம்பாத்தியம் குறைவாக இருப்பதனால குறுக்கு வழியில் அதிகமாக என்ன செய்யறாங்க, பலர் சம்பாதிக்க நாடுகிறார்கள். வகை வகையான உணவுகளை எப்போதும் சா அதாவது சமைப்பதனால், சாப்பிடுவதனால், ஆடம்பரமான பொருட்களை அவசியமான பொருட்களாக இல்லாமல் ஆடம்பரமான பொருட்களை வாங்குவதனால் வசதிகளுக்கு அதிகம் செலவழிக்கிறோம். எப்போதும் பற்றாக்குறை, எவ்வளவு சம்பாதித்தாலும் நிறைவில்லை, பரக்கத்தில்லை. ஏழைகளுடைய பக்கம் கவனம் செலுத்துவது கிடையாது. பிறருக்கு கொடுக்குவதற்கு நமக்கு மனம் வருவது கிடையாது. காரணம், உலகத்திற்காக நாம் அதிகம் செலவழிக்க ஆசைப்படுவதனால். யா அல்லாஹ், எமது நிலையை நினைத்து வருந்தக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களை சீர்திருத்துவாயாக. மறுமையின் பக்கம் அதனுடைய அமல்களின் பக்கமும் எங்களை திருப்புவாயாக. சான்றோர்களுடைய வழியில் எங்களை வழி நடத்துவாயாக. இரண்டாவது சான்றோர் பாடசாலையுடைய இருபத்தி ஐந்தாவது வகுப்பையும் இன்று பார்ப்போம். பிற கடமைகளை மறக்காதே என்ற தலைப்பில் இமாம் ஹசன் அல் பஸ்ரி சொல்றாங்க. ஒருவர் சொன்னாரு, நான் ஹஜ்ஜுக்கு போகிறேன், நான் ஹஜ்ஜுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி. அப்போ நான் அவருக்கு கூறினேன், ஹசன் அல் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, நீ பலமுறை ஹஜ்ஜு செய்து விட்டாய், உனது இரத்த உறவு ஒன்றை சேர்த்துக்கொள், சிரமப்படக்கூடிய ஒருவரின் சிரமத்தை நீக்கு, அண்டை வீட்டார் ஒருவருக்கு நன்மை செய் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய கருத்து என்னன்னா, ஹஜ் ஒரு மகத்தான வணக்கம், அது ஒரு நன்மையான வழிபாடு, மாற்று கருத்து இல்லை. ஹஜ் செய்வதனால் நிறைய நன்மை கிடைக்கும். அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமல்களில் ஒன்றுதான் ஹஜ். ஹஜ் செய்வதால் உள்ளும் புறமும் சுத்தமடையும். அது ஒரு ஜிஹாதை போன்று பல வகையான நல்ல அமல்களை தன்னுள் உள்ளடக்கிய ஒரு இபாதத்து தான் ஹஜ். ஆனால் இவ்வளவு சிறப்பான இபாதத்தை ஒருவர் எந்த எண்ணத்தில் செய்கிறார்? அல்லாஹ்வுக்காக மட்டும் செய்யப்பட வேண்டிய இந்த இபாதத்தை பலர் என்ன செய்யறாங்க? பெருமைக்காக, பாட்டுக்காக, புகழுக்காக செய்யறாங்க. தான் இத்தனை ஹஜ் செய்தவர் என்று மக்களுக்கு மத்தியில் பெருமை பேசுவதற்காக, ஹாஜி என்று சொல்வதற்காக, பல முறை செய்தால் அல் ஹாஜி என்று சொல்வதற்காக, தற்புகழ்ச்சி பேசக்கூடியவர்களாக, இப்படிப்பட்டவர்கள் மற்ற பல முக்கியமான நல்ல காரியங்களை செய்வது கிடையாது, உரிமையை கொடுப்பது கிடையாது. ஹஜ் செய்வதில் மட்டும் கவனம் செலுத்தக்கூடிய இவங்க தங்கள் மீது கடமையான மற்ற காரியங்களை எப்படி நிறைவேற்றுறாங்கன்னு பார்த்தா இல்ல. ஒவ்வொரு இபாதத்திற்கும் நல்ல காரியத்திற்கும் அவற்றிற்குரிய முக்கியத்துவத்தை அவங்க தர்றாங்களான்னு பார்த்தா இல்ல. பல முறை ஹஜ்ஜு சென்று வரக்கூடியவர்கள் ஊர் திரும்பியதற்கு பிறகு எந்த அளவு வணக்க வழிபாடுகளில் ஆர்வம் செலுத்துறாங்கன்னு பார்த்தா ஆர்வம் இல்லை. அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான மார்க்கத்தில் அதிகம் வலியுறுத்தப்பட்ட மற்ற நல்லறங்களை இவர்கள் கவனத்துடன் செய்கிறாங்களா அப்படின்னா செய்தால் அல்ஹம்துலில்லாஹ், இல்லை என்றால் இவர்கள் வெறும் பகட்டுக்காக, பெயருக்காக, புகழுக்காக, பெருமைக்காக ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்களாகவே கருதப்படுவார்கள். நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாப்பானாக. இங்கே இமாம் குறிப்பிடக்கூடிய மூன்று காரியங்களை பலர் கவனத்தில் கொள்வது கிடையாது. இந்த மூன்று காரியங்கள் வெளிவே வெளியில் தெரிவது கிடையாது. ஆனால் அல்லாஹ்விடம் அவை ரொம்ப சிறப்பு மிக்கது. உறவுகளை சேர்ந்து வாழ்வது, அண்டை வீட்டாருக்கு நன்மை செய்வது, சிரமப்படக்கூடியவர்கள் ஏழைகளுக்கு உதவுவது, இவை ஒவ்வொன்றும் மிக மிக உயர்ந்த ஒரு நல்ல அமலாகும். எத்தனையோ பேர் இப்படித்தான் இருக்கிறார்கள். உறவுகள் விஷயத்தில் மிக மோசமாக நடந்து கொள்வார்கள். உறவுகளை பேணுவது கிடையாது. உறவினர்களுடைய உள்ள ஏழைகளை மதிப்பதில்லை. தங்களது செல்வத்தில் அவர்களுக்குரிய ஹக்கை கொடுப்பதில்லை. உறவினர்களினுடைய குழந்தைகள் விஷயத்தில் அக்கறை காட்டுவதில்லை. ஊருக்கு கொடுப்பார்கள், ஆனால் உறவுகளை மறந்து விடுவார்கள். ஊருடன் நட்புறவை பேணுவார்கள், உறவுடன் உறவை முறிப்பார்கள். அந்நியர்களை ஆதரிப்பார்கள், உறவுகளை அலட்சியம் செய்வார்கள். அதாவது மற்றவர்களை மதிப்பார்கள், தன் குடும்பத்தை சார்ந்தவர்களை மதிப்பது கிடையாது. பிறருக்கு கை கொடுப்பார்கள், உறவுகளுக்கு கை கொடுக்க மாட்டார்கள், கைவிரித்து விடுவார்கள். பிறருக்கு வள்ளலாகவும் உறவுகளுக்கு கருமியாகவும் இருப்பார்கள். பிற மக்களுக்கு நெஞ்சத்தில் ஈரத்தை காட்டுவார்கள், உறவுகளுக்கு கல் நெஞ்சுக்காரராக இருப்பார்கள். பிறருக்கு நல்லதை செய்வார்கள், அண்டை வீட்டார்களுக்கு கெடுதி செய்வார்கள், அல்லது அவர்களை மறந்து விடுவார்கள். அதுவும் கெடுதிதான். பலர் அண்டை வீட்டாருடைய எந்த சுக துக்கங்களிலும் கலந்து கொள்ள மாட்டார்கள். அவர்களுடன் நல்ல சிரித்த முகத்தோடு பேசுவதில்லை, உதவு செய்வது கிடையாது. இன்னும் சிலர் பணக்காரர்களுக்கு அள்ளி கொடுப்பார்கள். பணக்காரர்களுக்கு உண்மையில் சிரமத்தில் சிக்கி தவிப்பவர்களுக்கு ஏதும் கொடுக்காமல் அவர்கள் கை நீட்ட மாட்டார்கள், கொடுக்க மாட்டார்கள். தேவையற்ற ஆடம்பரமான பல செலவுகளை செய்வார்கள், பகட்டான பல காரியங்களை செய்வார்கள். ஆனால் தேவையுள்ளவர்கள் வந்து கேட்டால் முகம் சுளிப்பார்கள். வசதியுள்ளவர்களுக்கு வாரி கொடுக்க கொடுக்கக்கூடிய அந்த மக்கள் ஏழைகளுக்கு உதவ மாட்டார்கள். இப்படி இருக்கக்கூடியவர்களை பற்றி குர்ஆனையும் ஹதீஸையும் படித்தவர்களுக்கு தெரியும் இந்த மூன்று காரியங்களும் எவ்வளவு சிறப்பானது என்று. உறவை மறந்தவர் சொர்க்கம் செல்ல மாட்டார். அண்டை வீட்டாரை ஆதரிக்காதவர் ஈமானை பெற்றவராக ஆக மாட்டார். வறியவருக்கு உதவாதவர் இறைவனுக்குடைய அன்புக்கு தகுதியானவராக ஆக மாட்டார்.
அதனால் இப்படி தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நல்ல பல நல்லறங்களை மறந்துவிட்டு இவற்றையெல்லாம் புறக்கணித்துவிட்டு ஹஜ்ஜி செய்து விட்டோம் என்று பெருமை தேடக்கூடிய மக்களுக்கு இமாம் அவர்கள் இந்த அறிவுரையை சொல்றாங்க. நீ தான் ஹஜ்ஜி செய்துட்டாயே, உன்னை சுற்றி உள்ள மக்களை நீ பார்த்தாயா? உங்களில் உள்ள உன் உறவுகளை நீ கவனித்தாயா? உன் அண்டை வீட்டாரை நீ ஆதரித்தாயா? ஏழைகளுக்கு என்ன செய்தாய்? இதையெல்லாம் நீ செய்யாமல் வெறும் ஹஜ்ஜுக்கு செல்வதனால் உனக்கு என்ன பலன்? இதையெல்லாம் நீ செய்யாமல் பலமுறை ஹஜ்ஜு செய்தாலும் உனக்கு என்ன பலன் என்று கேட்கிறார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, மன்னிப்பானாக, நன்மைகள் அனைத்தையும் செய்ய நமக்கு உதவி செய்வானாக, செய்யக்கூடிய எல்லா அமல்களிலும் இஹ்லாஸை தருவானாக. ஹதா மா இந்தி வல் இல்மு அல்லாஹ் வக்கூலு கௌலி ஹதா வஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.